கோவில் என்றதுமே நம் நினைவுக்கு வருவது அங்குள்ள மூலவ உற்சவ விக்கிரகங்கள், கொடிமரம், பலிபீடம், தேங்காய் உடைத்தல், வாழைப்பழ அர்ப்பணிப்பு என்று பல. ஆனால் இதுபோன்ற அடையாளங்கள் எதுவுமே இல்லாமல் தமிழகத்தின் தென்கோடியில் காடுகளும் மலைகளும் சூழ்ந்த ஒரு இடத்தில் அரூபமாக அன்னை பராசக்தி அமர்ந்து பல்லாயிரக்கணக்கான மக்களை தன் சக்தியால் ஈர்த்து வருகிறார். தேனி மாவட்டம் பெரியகுளத்திற்கு அருகில் தேவதானப்பட்டி என்கிற சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் மலையடிவாரத்தில் மஞ்சளாற்றின் தெற்கு கரையில் அமர்ந்து அருள் புரிகிறார் மூங்கிலணை காமாட்சி அம்மன். தமிழகத்தில் காஞ்சி காமாட்சிக்கு அடுத்தபடியாக பெயர் பெற்ற சக்தி வாய்ந்த தலம். கோவிலில் நுழைந்து மண்டபத்தை கடந்தால் அம்மனின் சந்நிதி. ஆனால் உள்ளே நுழைய முடியாதபடி கதவுகள் மூடப்பட்டுள்ளன. அந்த வாயிலில் திரிசூலம், ஐந்து தலை நாகம் ஆகியவற்றோடு அன்னை காமாட்சி போன்ற ஒரு வடிவம் உள்ளது. அவரையே மூங்கிலணை காமாட்சியாக வழிபடுகிறார்கள். இவருக்குத்தான் உற்சவம், வழிபாடுகள் எல்லாம். உண்மையில் அந்த கதவுகளை திறந்தால் சுடாத செங்கற்கற்களால் பத்துக்கு பத்தடி என்றளவில் எழுப்பப்பட்ட சுவருக்குள் புல் கொண்டு வேயப்பட்ட கூரைக்குள் மூங்கிலால் செய்யப்பட்ட பெட்டிக்குள் வீற்றிருக்கிறாள் அன்னை காமாட்சி. ஏன் கதவு மூடப்பட்டே இருக்கிறது? ஏன் கதவுக்கு மட்டும் வழிபாடு? ஏன் தேங்காய் உடைப்பதில்லை? பெட்டியில் அம்மன் வந்தது எப்படி என்று வரிசையாக எழும் கேள்விகள் ஒவ்வொன்றுக்கும் பதிலாக ஒவ்வொரு செய்திகள் இந்த சுற்றுவட்டார மக்களால் சொல்லப்படுகிறது. ஒரு காலத்தில் வச்சிராபுரி என்றழைக்கப்பட்ட இப்பகுதியை ஆண்ட வச்சிரதத்தன் தேவர்களுக்கு தீராத துன்பங்களை விளைவித்தான். சிறுமி ரூபத்தில் அவதரித்து அவனது தலையை கைகளால் கிள்ளி எறிந்து வதம் புரிந்தாள் அன்னை காமாட்சி. மகிழ்ந்து போன தேவலோகத்தினர் ஆயிரம் குடங்களில் நீர் எடுத்து வந்து நறுமஞ்சளை கலக்கி அபிஷேகம் செய்தனர். அந்த நீர் பெருக்கெடுத்து ஓடிய இடம்தான் தற்போதைய மஞ்சளாறு. கோவிலுக்கு மிக அருகிலேயே மஞ்சளாறு அணைக்கட்டு அமைந்துள்ளது. வதத்தில் அசுரனின் தலை விழுந்த இடம் தலையாறு, மூளை சிதறிய இடம் மூளையாறு, குலை ஈரல் விழுந்த இடம் குலையூத்து, உடல் குறுக்காக விழுந்த இடம் குறுக்குமலை. இப்படி புராண கதைக்குச் சான்றாக இன்றும் அந்த பகுதியில் இந்த பெயர்களை கொண்ட ஊர்கள் உள்ளன. வஜ்ரதந்தன் வதத்திற்கு பின் அதே சிறுமி கோலத்தில் அருகில் இருந்த மூங்கில் காட்டில் தவம் இருந்த அன்னையை அங்கே வேட்டைக்கு வந்த தாண்டிக்குடி ஜமீன்தார் கடும் குளிரில் சிலை போல அமர்ந்திருந்த அச்சிறுமியை தன் சால்வையில் சுற்றி தன் மாளிகைக்கு எடுத்துச் சென்றார். மாளிகைக்குள் நுழைந்ததும் சால்வையை விலக்கி பார்த்தபோது சால்வைக்குள் இருந்தது வெறும் காதோலை, கருகுமணி, கிளுகிளுப்பை, சித்தாடை போன்றவைதான்.
ஆச்சரியத்தில் உறைந்து நின்றார் ஜமீன்தார். அச்சமயத்தில் அனைத்தையும் ஒரு மூங்கில் பெட்டியில் வைத்து ஆற்றில் விட்டுவிடு என்று அசீரி ஒலித்தது. அதன்படியே தற்போதைய கோவிலுக்கு மேற்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் மஞ்சளாறு அணைக்கு மேலுள்ள அருவிக்கு அருகே இருக்கும் அம்மா மெச்சி என்ற இடத்தில் இருந்துதான் பெட்டி விடப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆற்றில் மிதந்து வந்த பெட்டி ஒரு இடத்தில் கரை தட்டி நின்றவுடன் உடனே அப்பகுதி மக்கள் பெட்டிக்கு தேங்காய் உடைக்காமல் வாழைப்பழத்தை உரிக்காமல் அவசர அவசரமாக வழிபாடுகள் நடத்தினர். அதே உடைக்காத தேங்காயும் உரிக்காத வாழைப்பழ அர்ப்பணிப்புத்தான் காலம் காலமாக இன்றளவும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மகா சிவராத்திரியும் ஆடி மாதம் ஆடிப்பள்ளையமும் மிக முக்கியமான திருவிழாக்களாக இங்கே கொண்டாடப்படுகிறது. மூலவரோ உற்சவரோ இல்லாத இக்கோவிலின் திருவிழாக்கள் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுதான். திருவிழா காலத்தில் முதல் நான்கு நாட்கள் கோவில் அருகில் உள்ள ஆற்றுக்கு மூங்கில் தட்டில் பூஜை பொருட்களை எடுத்துச் செல்வர். பின்னர் கோடாங்கி நாயக்கர் மேலதாளத்துடன் பூஜை பொருட்களை கோவிலுக்கு எடுத்து வந்து இரவு முழுவதும் வைத்திருப்பார். மறுநாள் காலையில்தான் பூஜை செய்யப்படும். இதற்கு பள்ளயம் என்று பெயர். இங்கே நெய் வாங்கி ஊற்றுவது பிரசித்தி பெற்ற நேர்த்திக்கடனாக உள்ளது. திருவிழா காலத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது பானை நெய் சேரும். இவை அனைத்தும் வருடம் முழுவதும் தீபத்திற்கு உபயோகப்படுத்துவதோடு தேவதானப்பட்டியைச் சுற்றியுள்ள சில கோவில்களுக்கு இங்கிருந்து நெய் மற்றும் நெய்வேத்திய பொருட்கள் தொடர்ந்து அளிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நெய் பானைகளில் ஈயோ எறும்போ மொய்ப்பதில்லை என்று மெய்சிலித்து கூறுகின்றனர் நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்கள். பகைவர்களை வெல்லும் சக்தியை இத்தலத்து அம்பாள் தருகிறார். தவிர திருமண வரம், குழந்தை வரம், தொழில் மற்றும் மன அமைதி ஆகியவை கிடைக்கப் பெறலாம். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயில் போன்றே இங்கும் பூசை மண்டபத்தின் முன்பு கௌளி சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது. இங்கும் கௌளி குறிகேட்டல் மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. பூசாரி நாயக்கர் பரம்பரையில் வந்த கடைசி ஜமீன்தார் மனைவி காமாக்காள். இவர் தன் கணவர் மறைவிற்கு பின் ஒரே மகனுடன் கோயில் கட்டடத்தில் தங்கி அம்மனுக்கு சேவை செய்து வந்தார். இந்த காமாக்காள் அம்மனிடம் நேரில் பேசும் சக்தி பெற்றவர். இவர் இரவில் தனியே கோயிலுக்கு செல்வதில் பயந்த மகன் தானும் அம்மனை பார்க்க வருவதாய் கூறி தாய் தடுத்தும் கேளாமல் அவரோடு சென்றான். கோயிலுக்குள் சென்று அம்மன் அரூபமாக இருக்கும் பெட்டியை திறந்து பார்த்தபோது ஜோதி ரூபமாக வெளிப்பட்டாள் அன்னை காமாட்சி. அந்த தீட்சண்யத்தை தாங்க முடியாமல் தலை சிதறி மகன் இறந்து விடுகிறார். அதிலிருந்துதான் பெட்டியை தரிசனம் செய்யும் வழக்கம் இல்லாமல் போனது என்று அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர்.
பின்னர் காமாக்கால் தை மாதம் ரத சப்தமியில் அம்மனின் திருவடியில் ஐக்கியமானார். அம்மனின் வாக்குப்படி ராஜகம்பள நாயக்கர் அவருக்கு திவசமிட்டனர். அது முதல் ஒவ்வொரு வருடமும் ரத சப்தமியில் கோயிலில் காமாக்காலுக்கு திவசம் கொடுக்கப்படுகிறது. காமாக்கால் அவரது மகன் இருவரின் சமாதியும் கோவிலுக்கு கிழக்கே சற்று தூரத்தில் அமைந்துள்ளது. திவசம் முடிந்த அன்றே கோயிலின் முகூர்த்தக்கால் நடப்படுகிறது. இதற்கு நடுவே தாண்டிக்குடி ஜமீன் மற்றும் எழுமலை ஜமீன் இடையே கோயில் உரிமை தொடர்பாக பிரச்சனை வர கதவை இழுத்து மூடிய தாண்டிக்குடி ஜமீன்தார் இனி கதவை யாரும் திறக்கக்கூடாது, இது அந்த காமாட்சியம்மன் மீது சத்தியம் என்று சொல்லிவிட்டு செல்ல, அன்னை மேல் செய்யப்பட்ட சத்தியத்தை மீற யாருக்கும் மனமில்லை. அதனாலே அந்த கதவு இன்றளவும் திறக்கப்படவே இல்லை என்று பக்தர்கள் கூறுகின்றனர். வருடத்துக்கு ஒரு முறை கோயிலின் குச்சு வீடு கலசத்திற்கு கூரை வேயப்படும் போது ராஜகம்பளத்தினர் தங்கள் கண்களை துணியால் கட்டிக்கொண்டுதான் காமாட்சிக்கு புல்லால் கூரை வேய்கின்றனர். இவற்றையெல்லாம் தாண்டிய ஒரு நிகழ்வு இங்கே நிகழ்ந்துள்ளது. இந்த செய்தியை பார்த்துவிட்டுத்தான் எனக்கும் இக்கோயிலின் வரலாற்றை பதிவு செய்யும் எண்ணமே ஏற்பட்டது. சதாசிவ பிரம்மேந்திரர் பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிகப்பெரிய யோகி. கரூருக்கு அருகில் இருக்கும் நெரூரில் ஜீவ சமாதி அடைந்தவர். இவர் புதுக்கோட்டை சமஸ்தான மன்னருக்கு தட்சிணாமூர்த்தி மந்திரத்தை மண்ணில் எழுதி கொடுத்தது இன்றும் புதுக்கோட்டை அரண்மனையில் உள்ள தட்சிணாமூர்த்தி கோயிலில் உள்ளது. தஞ்சாவூரில் உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மனை வடிவமைத்து பிரதிஷ்டை செய்ததும் இவரே. கரூரில் கல்யாண வெங்கடேச பெருமாளின் மூலவ விக்கிரகத்தின் மார்பு பகுதியில் ஜன ஆகர்ஷண எந்திரத்தை பிரதிஷ்டை செய்தவரும் இவரே. தவிர தஞ்சாவூர் பிரசன்ன வெங்கடேச கோயிலில் அனுமார் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்ததும் இவரே. மேலும் திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோயிலின் ராகுதலத்தில் கணபதி எந்திரத்தை பிரதிஷ்டை செய்ததும் இவரே. இப்பேற்பட்ட சக்திகள் மகிமைகள் கொண்ட இம்மகா யோகிதான் எங்கோ காட்டில் மறைந்திருந்த இந்த காமாட்சி கோவிலையும் சீரமைத்து பக்தர்கள் வழிபாட்டுக்கு கொண்டு வந்ததாக செய்திகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சதாசிவரின் மகிமைகளை உணர்ந்தவர்கள் அவரால் நிர்மாணிக்கப்பட்ட இக்கோவில் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நன்றாக புரிந்து கொள்வர். இக்கோவிலில் இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில்தான் புகழ்பெற்ற கும்பக்கரை அருவி உள்ளது. இப்பேற்பட்ட பெருமைகள் கொண்ட இவ்வாலயத்தின் சன்னதி கதவு மூடப்பட்டிருந்தாலும் கதவுக்குள்ளிருந்து பொழியும் அன்னை காமாட்சியின் கருணை மழையை யாராலும் தாளிட்டு அடைக்க முடியவில்லை.
காணா பொருளாக இருந்தாலும் கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக தென்பகுதி மக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் மூங்கிலனை காமாட்சி அதிசயம் மட்டுமல்ல, அபூர்வமும் கூட. இயற்கையின் மடியில் அமைந்திருக்கும் இக்கோவிலுக்கு சென்று அன்னையை தரிசித்து வந்தால் எது கிடைக்குமோ இல்லையோ, மன நிம்மதியும் மன அமைதியும் நிச்சயம் கிடைக்கும். நன்றி.